மனிதன் ஒருவன் காட்டுப்பக்கமாக சென்று கொண்டிருந்தான். அப்போது நல்ல பசியோடிருந்த ஒரு சிங்கம் அவனை துரத்தியது. ஓடி வந்த மனிதன் அங்கிருந்த மரம் ஒன்றின் மீதேறினான். மரத்திலிருந்த குரங்கு அவனை பற்றி பிடித்து மரத்தின் மீது ஏறி வர அவனுக்கு உதவி செய்தது. பின்னர் அது அவனிடம், பயப்படாதே, சிங்கத்திற்கு மரமேறத் தெரியாது, நீ தைரியமாக இரு, சிங்கம் போன பின் நான் உனக்கு சொல்கிறேன், நீ இறங்கிச் சென்று விடு என்று ஆறுதல் அளித்தது. ஆனால் சற்று நேரத்தில் குரங்கு உறங்கிவிட்டது. கீழே இருந்த சிங்கம், நீ குரங்கை கீழே தள்ளிவிடு, நான் அதனை அடித்து உண்டு என் பசியை தீர்த்து கொள்கிறேன், நீயும் தப்பித்துக் கொள்ளலாம் என்றது. மனிதனும் உடனே தனக்கு உதவிய குரங்கின் நற்குணத்தை மறந்து உறங்கிக் கொண்டிருந்த குரங்கை கீழே தள்ளிவிட்டான். குரங்கு விழித்து பார்த்தது. சிங்கம் சிரித்து கொண்டே, பார்த்தாயா மனிதனின் குணத்தை, அவனுக்கு அடைக்கலம் அளித்து ஆறுதல் கூறிய உன்னையே தள்ளிவிட்டு விட்டான். அவனுக்கு தான் மட்டும் பிழைத்தால் போதும், மற்றவர்கள் குறித்த அக்கறை இல்லை. நான் உன்னை உண்ணமாட்டேன், நீ மரத்தின் மீதேறி அந்த மனிதனை கீழே தள்ளிவிடு, நான் அவனை அடித்து சாப்பிட்டு என் பசியை தீர்த்து கொள்கிறேன் என்றது. மரத்தின் மீதேறிய குரங்கு கம்பீரமாக, நான் இவனை கீழே தள்ளிவிட மாட்டேன், இவனை பற்றி பிடித்து தாங்கி காப்பாற்றிய கரங்களால் கீழே தள்ளி சாகடிக்க நான் ஒன்றும் மனிதன் அல்ல, இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்வதற்கு என்றது. ஐந்தறிவு படைத்த உயிர்களுக்கு உள்ள இரக்க குணம் மனிதர்களுக்கு இருப்பதில்லை என்பதையே இந்த கதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. அத்தகைய நபர்களாக நாம் இல்லாமல் அன்பு, இரக்கம், பரிவு கொண்டவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களின் மேல் அக்கறை கொண்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.